வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு வரவேற்கிறேன். நாம திருவண்ட பகுதியிலிருந்து தொடர்ந்து சில பாடல்களை படிக்கலாம். ஆற்றா இன்பம் அலர்ந்தவை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழேன் மரகத குவால் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடினார் கழித்தும். இதோட விளக்கம், திருப்பெருந்துறையில இறைவனுடைய திருவருளை பெற்ற பிறகு அவர் கிடைச்ச இன்ப இன்ப அருளை தான் வந்து அவர் ஆறா இன்பம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவை விட பல மடங்கு அந்த அருள் இன்பம் வந்து அவருக்கு அலை அலையா விரிஞ்சதாம். போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழேன், இது வந்து இன்பத்தை தாங்க, அந்த அருள் இன்பத்தை தாங்க முடியாத உடம்புன்னு குறிக்கிறதாம். இப்ப வந்து யோக நெறியில இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூழ்நிலை வந்து ஏற்படுது இருக்கு ஏற்படுவது உண்டு. அதாவது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து குரு வந்து அவர் சீடருடைய உடல் பக்குவம், மனப்பக்குவம் இதெல்லாம் பார்த்துதான் அவங்கள அடுத்த படிக்கு வந்து எடுத்துட்டு போவாங்க. இது சாதாரண மனிதர்களை குருவா இருக்கும்போது மட்டும்தான் இந்த சூழ்நிலை. இவரு இவருக்கு குருவா வந்தவர் வந்து இறைவன் தானே. அதனால அந்த இறைவன் வந்து ஒரே நொடியில வந்து அமைச்சரா இருந்தவரை வந்து ஒரு அடியவரா மாத்தி அவருக்கு வந்து அருள் இன்பத்தை வழங்கினாராம். அந்த சாதாரண மனுஷரா இருந்தா அந்த அருள் இன்பத்தை தாங்க முடியாம அவர் உடல்ல வந்து உடைஞ்சு இருக்கணுமா. ஆனா அதை கொடுத்தவர் இறைவன் தானே. அதனால அதை தாங்கக்கூடிய சக்தியும் அதை வந்து எப்படி என் உடம்பு தாங்குச்சுன்றத என்னால விவரிக்க முடியலன்னு அடிகளார் சொல்றாரு. மரகத மணியும் மாணிக்கமும் இந்த ரெண்டுமே குவியல் குவியலா இருந்தா எப்படி ஒரு பேரொளி இருக்குமோ அந்த மாதிரிதான் இறைவனும் இறைவியும் வந்து தோன்றும் போது இருந்துதான். அந்த பேரொளி வந்து எல்லா திசையிலையும் எல்லா இடத்துலயுமே பரவி பறந்து இருந்துதான். ஆனா நான்கு முகங்களை கொண்ட பிரம்மாவுக்கு வந்து எங்க தேடியுமே அந்த பேரொளி வந்து அவருக்கு வந்து தெரியலையாம். ஒரு முகத்தை வச்சு இருந்து ஒரே திசையில மட்டும் பாக்குறவங்களா இருந்து இந்த ஒளி தெரியலன்னா அது இயல்புன்னு சொல்லலாம். ஆனா நான்கு திசையிலையும் பாக்குற நான்கு முகங்களை வச்சிருக்கிறவருக்கு எப்படி இந்த பேரொளி தெரியல? அப்ப அந்த ஒளியை படைச்சவர் வந்து ஒளியை வந்து மறைச்சுக்கிட்டாரான்னா இல்ல. திசைகளை அந்த ஒளிகளை பார்க்க இருக்கிற பிரம்மாவுடைய கண்களுக்கு வந்து அவருடைய ஆணவம் வந்து அந்த பேரொளிய மறைச்சிடுச்சாம். அடுத்த பாடல். ஒற்றுமை கொண்டு நோக்குமுள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர்க்கு ஒளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினருக்கு ஒளித்தும் இத்தந்திரத்தால் காண்டும் என்று இருந்தோருக்கு அத்தந்திரத்தின் அவ்வையும் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கிளவி ஆணென தோன்றி அலியென பெயர்ந்து வாழ்நூதல் பெண்ணென ஒளித்தும். பாடல் விளக்கம் வந்து எதுக்கெல்லாம் வந்து இறைவன் வந்து வெளிப்படாம அவரை ஒளிச்சுக்கிறாருன்றதையும் எதுக்கெல்லாம் வந்து அவர் வந்து கிடைப்பாருன்றதை பத்தியும் விளக்குறதா இந்த பாடல் வரிகள்.
முறையொளி என்றது வந்து சரியை கிரியை என்ற ரெண்டு மார்க்கங்களை குறிக்குது. இந்த மார்க்கங்கள் வந்து கை காட்டி மரங்கள் தான் தவிர இவை வந்து முடிவு இல்லை. ஆனா இந்த கை காட்டி மரங்கள், அதாவது திசை காட்டுற மரங்கள், இப்படி போனோம் அப்படி போனோன்றதுக்கு அடையாளமா இருக்கிற அந்த மரங்களுக்கு அடியிலேயே அமர்ந்து கொண்டு நான் போவேன்னு போகணும்ன்ற நினைக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டு தான் நினைப்பவங்களுக்கு வந்து இவர் வந்து இறைவன் வந்து அவங்க கிட்ட இருந்து அவரை ஒழிச்சுக்கிறாராம். உள்ளத்துல வந்து ஒருமைப்பாட்டோட இருந்து உடம்ப வந்து ரொம்ப வருத்தி உறவினர்கள் எல்லாம் வந்து ஆஹ் வருத்தப்படுற அளவுக்கு யோக நெறியில ஈடுபடுறவங்களுக்கு வந்து இறைவன் வந்து அகப்பட மாட்டாராம். வேத நெறியில ஈடுபடுறவங்க அதுல முறைப்படி யாகங்கள் செஞ்சும் அதுல சொல்லப்பட்ட வழிமுறைகளை வந்து அவங்க வந்து பின்பற்றி வந்தாலும் இறைவன் வந்து அந்த ஆகமத்திலேயே அவர் வந்து ஒளிஞ்சுக்கிறாராம். அவர் கண்ணுக்கு அகப்பட மாட்டாராம். தந்திரன்னு சொல்லப்படுற ஆகம சாஸ்திர அடிப்படையில இறைவனை காண முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் அந்த ஆகமத்திலேயே அவர் ஒளிஞ்சுக்கிறாராம். ஏன்னா இந்த ஆகமத்து மூலமா இறைவனை அடையலாம் நினைக்கிறவங்க இவங்களும் வந்து திசை காட்டும் மர மரத்தின் அடியில அமர்ந்திருக்கிறவங்க போலதானா. ஏன்னா இறை அன்பு பெருகிய காரணத்தால திருக்கோயிலுக்கு போய் நாம இறைவனை வழிபடும் போது அந்த திருக்கோயிலுக்குள்ள இருக்கிற சிலைகளை தான் இறைவன் நினைக்கிறது வேற, அந்த சிலைகளை வந்து இறைவனுடைய ஒரு வடிவம்னு நினைக்கிறது வேற. திருக்காளஹஸ்தி கோயில வந்து திண்ணனார் இருந்தார் இல்லையா, கண்ணப்பன் பேர் வச்சவர், இறைவன் பேர் வச்சவர். அவரு வந்து ஆஹ் அந்த சிவலிங்கத்தை பார்க்கும்போது அவர் அவர் ஒரு நேரம் ஒரு நிமிஷமும் கூட இது ஒரு கற்சிலையினும் ஒரு சிவலிங்கனும் அவர் நினைக்கவும் இல்லை பார்க்கவும் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் தன்னுடைய முழு அன்புக்கு பாத்திரமான ஒரு விஷயமா மட்டும்தான் நினைச்சாரு. ஆனா ஆகமத்துல வல்லுநரா இருந்த சிவாச்சாரியாரும் அப்படி இல்லையே இல்லையா? ஏன்னா ஆஹ் இறைவனே வந்து அந்த சிவாச்சாரியர் கனவுல வந்து அவனை திட்டாதுன்னு சொல்லியும் வந்து அவரால் ஏத்துக்க முடியல. அவர் செஞ்சது தவறுன்னு தான் நினைச்சாரு. சிவாச்சாரியருக்கும் அன்பு இருந்தது இறைவன் மேல, ஆனா அது வந்து ஆகம வழிபடி மட்டும்தான் இருந்தது. இறைவன் ஆகம வழிபாடு மட்டும் விரும்பாம அவரை விரும்பியது கண்ணப்பருடைய அன்பை தான். அதனாலதான் இன்னைக்கும் அவருக்கு ஒரு சிலை இருந்து காளஹஸ்தியில வழிபடுறாங்களே தவிர அவருக்கு ஒரு நாயன்மார்களே அவருக்கு ஒரு இடம் கொடுத்து வச்சிருக்கிறார் இல்லையா? இறைவன் அன்பதானே பிரதானமா பாக்குறாரு. பூசலார் நாயனார் என்றவர் வந்து சைவ சமய சமயத்தர்களால பெரிதும் மதிக்கப்படுற ஒரு நாயன்மார்கள ஒருத்தர் தான். இவரு வந்து சிவபெருமானுக்கு திருக்கோயில் கட்டணும்னு முடிவு பண்ணி ரொம்ப அதுக்காக முயற்சி பண்ணி தேடியெல்லாம் பார்த்தாராம். ஆனா அவரால முடியல. ஆனாலும் அவர் என்ன முடிவு பண்ணார், மனதுக்குள்ளேயே அவருக்கு ஒரு கோயில் கட்டணும்னு நினைச்சு அதுக்கு ஒரு நல்ல நாள் குறிச்சு அவர் எந்த கல்லு எந்த மரம் எந்த டச்சர்ன்றது எல்லாத்தையுமே முடிவு பண்ணி இரவு பகலும் பார்க்காம அவர் கோயில் திருப்பணியை ஒரு நல்ல நாள் குறிச்சு ஆரம்பிச்சாராம்.
அதுக்காக வந்து ஆஹ் தூங்காமலாம் ஒரு பணி செஞ்சாராம். சிகரம் அமைச்சு ஸ்தூபி நட்டு அந்த கோயிலுக்குள்ளேயே கிணறு, திருக்குளம், ஆஹ் மதில் சுவர் இது எல்லாம் செஞ்சாராம். எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு மனசுக்குள்ளேயே அந்த கோயில்ல. ஆனா இப்போ அந்த கோயிலுக்குள்ள இறைவனை குடிபுக வைக்கணும். அதுக்காக ஒரு நல்ல நேரமும் நல்ல நாளும் குறிச்சாராம். அப்போ அந்த ஊர்லயே வந்து ஒரு மன்னரும் வந்து ஆஹ் இறைவனுக்கு திருக்கோயில் கட்டணும்னுட்டு நிறைய செலவு செஞ்சு கட்டி அதுக்காக நாளும் குறிச்சிருக்காரு. என்னைக்குன்னா பூசலார் வந்து மனசுக்குள்ள கட்டின கோயிலுக்கு என்னைக்கு கும்பாபிஷேகம் குறிச்சிருக்காரோ அதே நாள்லதான் அவங்களுக்கும் குறிச்சிருக்காங்க. ஆனா இறைவன் வந்து பூசலாருடைய அன்பை வந்து உலகத்துக்கு காட்டணும்னுட்டு அவங்க ராஜா குறிச்ச கும்பாபிஷேகத்துக்கு முன்னால் வந்து அவர் கனவுல வந்து சொல்றாராம், நான் வந்து நாளைக்கு பூசலார் கட்டிய கோயிலுக்கு தான் நான் குடி புகுவேன், நீ வந்து நாளைக்கு வச்சுக்காத, நீ இன்னொரு நாள் செய்வாயாகன்னு சொல்லி மறைஞ்சாராம். மன்னரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, யார் அப்படி இந்த ஊர்ல ஒரு பெரிய கோயில் கட்டுறாரு, இறைவனே வந்து அந்த கோயிலுக்கு தான் போவேன்னு சொல்றாருன்னுட்டு ஊர்ல விசாரிச்சப்பதான் தெரியுதா இவர் மனசுக்குள்ளேயே அப்படி ஒரு கோயில் கட்டுறாரு. ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். பூசலார் அன்பால கட்டிய மன கோயிலுக்கு தான் முதலிடம் கொடுத்திருக்கிறாரு இறைவன் குறிச்சு சொல்றாரு. ஆக மொத்தம் வேத வழிபாடு முறைகளோ ஆகம வழிபாடுகளோ அபிஷேகங்களோ யாகங்களோ இவை எல்லாற்றிலுமே இறைவனை அடையலாம் அறியலாம் நினைச்சா இதுக்கு வந்து வழிகள் இல்லை. ஏன்னா இந்த வழிகள் எல்லாத்துலயுமே வந்து அன்பு இல்லையா. அன்பு இல்லாத எந்த வழிகளையும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார்னு அடிகளார் சொல்றாரு. மீண்டும் அடுத்த பதிவுல நம்ம திருவொண்ட பகுதியிலிருந்து தொடர்ந்து சில பாடல் வரிகளை படிக்கலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.